இலங்கையிலிருந்து மத்திய கிழக்குக்கு புறப்படும் விமானங்களில் ஏற்பட்ட மாற்றம். யாழில் நிகழ்ந்த பரிதாபம், மூச்சு திணறலால் உயிரிழந்த 8 மாத குழந்தை. யாழில் 1000 லிட்டர் தண்ணீர் தாங்கியில் பெட்ரோல் நிரப்பிய ஆட்டோக்காரன். கொழும்பில் உயிரை மாய்த்த பாடசாலை மாணவி, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. ஷிரந்தி ராஜபக்ஷவின் மோசடி வங்கிக் கணக்கு அம்பலப்படுத்தப்பட்ட தகவல். இசாரா செவ்வந்தி தொடர்பில் அனைத்து தகவல்களும் கிடைத்துவிட்டன, அரசாங்க தரப்பில் வெளியான தகவல். பிலிப்பைன்ஸில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. விமான நிலைய தரப்புகள் இதனை தெரிவிக்கின்றன. முன்னதாக கட்டாரில் உள்ள ஒரு அமெரிக்க இராணுவ தளத்தின் மீது ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகள் தங்கள் வான்வெளியை மூட முடிவு செய்துள்ளன. இருப்பினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் எந்த விமானங்களும் ரத்து செய்யப்படவில்லை என விமான நிலைய தரப்புகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் 8 மாதம் நிரம்பிய பெண் குழந்தை ஒன்று மூச்சு திணறலால் உயிரிழந்துள்ளது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கேதீசன் கிஷாரா என்ற பெண் குழந்தை உயிரிழந்தது. இந்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் உள்ளதாகவும் பெற்றோர் குழந்தையை அழைத்துக் கொண்டு இன்று பூநகருக்கு சென்றபோது மூச்செடுக்க குழந்தை சிரமப்பட்டது. இந்நிலையில் பெற்றோர் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றினர். பின் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கிழக்கு சேட்லைன் பகுதியில் உள்ள ஆட்டோக்காரர் ஒருவர் 1000 லிட்டர் தண்ணி தாங்கியொன்றில் பெட்ரோல் வாங்கி நிரப்பி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கலியங்காடு மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் உள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையங்களுக்கு சென்று பெட்ரோல் வாங்கி வந்து குறித்த தண்ணீர் தாங்கியில் நிரப்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கோப்பாய் போலீசார் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என குறித்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவி ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதால் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த முறைப்பாடு இன்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கொழும்பு வடக்கு குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகள் உயிரிழந்த சிறுமியின் தாய், 3 பாடசாலை மாணவிகள் மற்றும் ஒரு ஆசிரியரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விசாரணைக்கு தேவையான பாடசாலையின் சிசிடிவி கேமராக்களின் டிவிஆர் இயந்திரம் மற்றொரு விசாரணைக்காக பொது நிர்வாக அமைச்சுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இதனால் ஏற்பட்ட தாமதம் குறித்து கேள்வி எழுப்பிய நீதவான் உடனடியாக இயந்திரத்தை பெற்று மேலதிக விசாரணைகளை தொடங்குமாறு உத்தரவிட்டார். இதன்பின் முறைப்பாட்டை எதிர்வரும் ஜூலை 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்று விசாரணையின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷவால் பராமரிக்கப்பட்டதாக கூறப்படும் மோசடி வங்கிக் கணக்கு குறித்து மீண்டும் விசாரணை நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார துணை அமைச்சரும் சட்டத்தரணியுமான சுனில் வட்டக்கல தெரிவித்தார். அண்மையில் பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த நிதி மோசடி தொடர்பான தகவல்களை அவர் குறிப்பிட்டார். சிறிலிய சவிய என்ற தலைப்பில் அவரின் பெயரில் ஒரு போலி கணக்கு திறக்கப்பட்டதாகவும் சிறிலிய அமைப்பின் வங்கிக் கணக்குகள் தொடர்பான ஆணைப்படிவம் மோசடியாக வங்கியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷிரந்தி ராஜபக்ஷ கணக்கின் தலைவராக பட்டியலிடப்பட்டுள்ளார். கல்யாணி திசாநாயக்க செயலாளராகவும் நிரோஷா ஜீவனி பொருளாளராகவும் காணப்படுகிறார். இந்த கணக்கில் இப்போது 43 மில்லியன் ரூபாய் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடிமைக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அனைத்து தகவல்களும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த கொலை தொடர்பில் முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த வழக்கு தொடர்பில் முழுமையாக பார்க்கும்போது இந்த சந்தேக நபரிடமிருந்து அனைத்து தகவல்களும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பிலிப்பைன்ஸ் கடற்கரையில் 6.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சில பகுதிகளில் லேசான அதிர்வுகள் உணரப்பட்டதாக அறிக்கைகள் தெரிவித்தாலும் பெரிய அளவிலான சேதங்கள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என நிலநடுக்கவியல் நிபுணர்கள் தெரிவித்தனர். இந்த நிலநடுக்கம் உள்ளூர் நேரப்படி இன்று காலை 9:59 மணிக்கு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இது பிலிப்பைன்ஸ் தீவுகளின் கிழக்கே ஆரம்ப மதிப்பீட்டின்படி 6.2 மைல்கள் ஆழத்தில் மையம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவாயில் உள்ள பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் எந்தவொரு சுனாமி எச்சரிக்கைகளையோ அல்லது ஆலோசனைகளையோ வெளியிடவில்லை. இந்த நில அதிர்வு சுமார் 20 வினாடிகள் மட்டும் நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.